இருந்து போட்டு கட்டல, உங்களை மாதிரி ஆள்கிட்ட வசூல் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் விரும்பாத ஒன்றை உங்கள் மீது திணிக்கிறேன். வட்டி வாங்குறவன், வட்டி வாங்கி தொழில் செய்யறவன் என்ன பண்றான் தெரியுமா? அவன் காசை போட்டு ஒருத்தன் தொழில் பண்ணா 5 ரூபாய்க்கு விற்கலாம். வட்டிக்கு ரூபா வாங்கி போட்டு தொழில் பண்ணான்னா 6 ரூபாய்க்கு விற்பான். கையில உள்ள பணத்தை போட்டா அவன் வட்டி கட்டுவான், 5 ரூபா அடக்கம், வட்டி 1 ரூபா கட்ட வேண்டி இருக்குது. அதையும் வாங்குற நுகர்வோர்ட்ட வாங்கிக்கிறோம், கன்சூமர்ட்ட வாங்கிக்கிறோம்னு சொல்லி நம்ம கிட்ட வாங்குறான். அப்ப பொருள்கள் ஒரு TV தயாரிக்கிறான், அவன் காசை போட்டு தயாரிச்சா 5000 ரூபாய்க்கு அந்த TV தயாரிக்க முடியும். வட்டி வாங்கி போட்டு அந்த காசை தயாரிச்சா 6000 ரூபாய் ஆகும். வட்டி கொடுக்கணும் இல்லையா, 6000 ரூபாய் ஆகும். அப்புறமேல லாபம் வச்சு 7000 ரூபாய்க்கு விற்பான். 6000 ரூபாய் கிடைக்க வேண்டிய டிவியை 7000 ரூபாய் ஆக்குனது எது? வட்டி. இந்த வட்டியை அடிப்படையாக கொண்டு தயார் பிளேடுல இருந்து ஒவ்வொரு பொருளையும் வட்டி இல்லாமல் வசதி காசு உள்ளவன் செஞ்சான்னு சொன்னா விலைவாசி குறையும். இதை நீங்க விளங்கிக்கணும். அடுத்தது இந்த வட்டி விஷயத்துல இன்னொரு ரகசியத்தை நீங்க விளங்கிக்கணும். நீங்க அரசாங்கத்துல வந்து பிக்சட் டெபாசிட் பண்றீங்க அல்லது சிறு சேமிப்புல போடுறீங்க, இந்த பணத்தை எல்லாம் கொண்டு நாட்டுக்கு என்னமோ முன்னேற்றம்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன இன்னொன்னு நடக்குது தெரியுமா? அரசாங்கத்துல பேங்க்ல பணம் இருக்குது, பேங்க்ல இருந்து அவன் கொஞ்சம் பேர் கடன் கொடுக்குறான், நல்லா வழங்கணும். நீங்க கொண்டு போய் குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து சிறு சேமிப்புன்னு அங்க கொடுக்குறீங்க. அவன் என்ன பண்றான், அதை வந்து வட்டிக்குங்கிற பேர்ல கடன் கொடுக்குறான். யாரு கடன் கொடுக்குறான்? எம்எல்ஏ உடைய மாமனாருக்கு கொடுக்குறான், எம்பி உடைய மச்சானுக்கு கொடுக்குறான், அவன் சிபாரிசு பண்ற ஆட்களுக்கு கொடுக்குறான், திரும்பி வராதுன்னு நினைச்சுக்கிட்டு கொடுக்குறான், எந்த செக்யூரிட்டி இல்லாம கொடுக்குறான். இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய்கள் வசூல் செய்யப்படாத கடன்களாக வங்கியினால் பண முதலைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சைக்கிள் வாங்க கடன் கேட்டா 1000 காரணம் கேட்கிறான். ஒரு சைக்கிள் வாங்குறதுக்குங்க பெரிய பெரிய கம்யூனிஸ்ட் சகோதரர்களுக்கு தெரியும். கம்யூனிஸ்ட் சகோதரர்கள் வந்து ஒரு பிரசுரம் போட்டிருக்கிறாங்க, உங்களை ஆதாரத்துக்காக சொல்றேன். கம்யூனிஸ்ட் சகோதரர்கள் வந்து ஒவ்வொரு வங்கியிலிருந்தும் பெரிய பெரிய அளவுல கடன் பெற்றவர்கள் யார் பட்டியல் போட்டிருக்கிறாங்க. அதை தகுந்த சான்றுகளோடு வெளியிட்டிருக்கிறாங்க. எல்லாம் யாருன்னு நினைக்கிறீங்க? பெரிய பெரிய பண முதலைகள் தான் அந்த கடனை வாங்க முடியுது. ஒரு சாதாரண அற்பமானவர்களால் வாங்க முடிவதில்லை. அற்பமான தொகைக்கு 1000 செக்யூரிட்டி கேட்கறான். இதை விளங்கிக்கணும். இன்னும் என்ன செய்யறான்னு கேட்டா, வராது என்ற இடத்துல எல்லாம் எம்எல்ஏ சிபாரிசு பண்ணணும்னு நான் திருப்பியே கொடுக்க மாட்டேன்னு தெரியும். எம்பி கையெழுத்து போடுவாரு, பேங்க்ல 5 லட்ச ரூபாய் எனக்கு தந்துருவான். எம்பிக்கு என்கிட்ட கேட்பாரு, 50,000 ரூபாய் எனக்கு கொடுத்துரு, 5 லட்ச ரூபாய் உனக்கு வாங்கி தர்றேன், 50,000 எனக்கு கொடுத்துருங்கிறாரு. நான் வாங்கிட்டேன்ல, திருப்பி வர்றதுக்கு என்ன உத்தரவா? ஒரு உத்தரவாதம் இல்லை. இப்படி வந்து சிபாரிசுகளினால் ஏமாற்றப்பட்டு வெளியே போன பணம் எவ்வளவு தெரியுமா? அதனாலதான் இப்ப யஸ்வந்த் சின்ஹா உங்களுக்கு பாடம் படிச்சு தந்துட்டாரு. உங்கள்கிட்ட ஒரு ஒப்பந்தத்தை நிறைவேற்றுறது ஒரு கடமை தானே. அரசாங்கம் என்ன சொல்லி உங்கள்கிட்ட பணம் வாங்குனுச்சு? 13% தர்றேன்னு பணம் வாங்குது. அப்புறம் ஏன் 11 குறைச்சாரு? இப்ப எஸ்எம்எஸ் குறைச்சாரப்ப இந்த பட்ஜெட்ல என்ன சரத்தின்படி உங்கள்கிட்ட வட்டிக்கு பணத்தை முதலீடு வாங்கினாரோ அதை அவர் குறைக்கிறார். திவாலா போச்சுன்னு வைங்க, அப்ப என்ன கதை? யார்கிட்ட போய் வாங்குவீங்க? அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். அதனால வட்டியை அடிப்படையா இந்த 1,00,000 கோடி ரூபாய் வட்டி செலுத்தலைன்னு சொன்னா அந்த ரூபாய் நம்ம கையில இருந்தா இந்தியா எங்க போயிருக்கு தெரியுமா? கங்கை காவிரி இணைக்கலாம், வருஷ வருஷம் பெரிய பசுமை புரட்சி பண்ணலாம், உலகத்திலே பயங்கர பயங்கரமான பொருளாதார வல்லரசு ஆகலாம். உலகத்திலேயே பெரிய வல்லரசு ஆவதற்கான அவ்வளவு வளங்களும் பொருளாதார வல்லரசு சொல்றேன். பொருளாதார வல்லரசு ஜப்பான் மாதிரி, இன்னைக்கு ஜப்பான் பொருளாதார வல்லரசா இருக்குது. அந்த மாதிரியான ஒரு வல்லரசு ஆவதற்குரிய அத்தனை வசதிகளும் நம்ம நாட்டில் இருக்குது. ஆள்வர்கள் எதுக்கு செய்யறான்? வட்டி எதுக்கு வட்டி வாங்குறான்னு நினைக்கிறீங்க? கவனிங்க. ஒரு ஊர்ல தண்ணி தொட்டி கட்ட வேண்டியிருக்கு. இந்த தண்ணி தொட்டியை டேங்கு கட்டுறதுக்காக வேண்டி உலக வங்கியில கடன் கேட்கிறாங்க. ஒரு தண்ணி தொட்டி கட்டுறதுக்கு கூட வக்கில்லாத ஒரு பஞ்சாயத்து போர்டு கட்டாத அதுக்கு கடன். பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லா வசதிகளோடும் பெட்ரோல் பம்பு அமைப்பதற்காக வேண்டி உலக வங்கியில கடன். எது கடன்? பெட்ரோல் வங்கியிலேயே பாத்ரூம் இருக்கணுமா, அங்கேயே அதெல்லாம் என்னென்னமோ வசதிகள்லாம் இருக்கணுமா, டெலிபோன் இருக்கணுமா, கக்கூஸ் வசதி இருக்கணுமா, கொக்கோ கோலா விற்கணுமா, அந்த மாதிரியான வசதிகள்லாம் வேணுங்கிறதுக்காக வேண்டி பண முதலைகளுக்கு பயன்படுவதற்காக பெட்ரோல் பங்குக்கு வரி, பஸ் வாங்குறதுக்கு வரி, அது வாங்குறதுக்கு வரி வட்டின்னு சொல்லி இதுக்குத்தான் வட்டிகள் உலக வங்கியில வாங்கப்படுதே தவிர நலத்திட்டங்களுக்கு வாங்கப்படவில்லை, உருப்படாத காரியங்களுக்கு வாங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க கேட்ட ஒரு அடிப்படைக்கு வருவோம். அதை ஏன் வட்டின்னு எடுத்துக்கிறீங்க? வியாபாரம் எடுத்துக்கிற வேண்டியான 10 ரூபாய்க்கு வாங்கி 12 ரூபாய்க்கு விற்கலையா? 10 ரூபாய்க்கு கொடுத்து 12 ரூபாய் வாங்குற தப்பா? அவங்க என்ன அடிப்படையில் கேட்கறாங்கன்னா, வட்டிக்கும் வியாபாரத்துக்கும் வித்தியாசம் வந்து பார்த்தா வித்தியாசம் இல்லாம தெரியுது. எப்படி தெரியுது? ஒரு ஆள் 100 ரூபா நம்ம வாங்குறோம், 110 ரூபா வட்டின்னு திருப்பி கொடுக்குறோம், 10 ரூபா கூட வாங்குறாரு, அது தப்புங்கிறோம். இதை 100 ரூபாய்க்கு வாங்கி 110 ரூபாய்க்கு விற்கிறாரு, இப்போ 10 ரூபா கூட வாங்கத்தான் செய்யறாரு, இதை சரிங்கிறீங்களே. கேள்வி வழங்குது. அவங்க கேட்ட கேள்வி பாயிண்ட், 100 ரூபா ரூபாயா கொடுத்து 10 ரூபாயா கேட்டா தப்புங்கிறீங்க. இந்த கைக்குட்டையை 100 ரூபாய்க்கு வாங்கி 110க்கு வித்தா அது வியாபாரம் லாபம்ங்கிறீங்க, இதையும் லாபமா எடுத்துக்கிற வேண்டியதானே அப்படின்னு கேட்கிறாங்க. ஒரு அடிப்படையை புரிஞ்சுக்கிறனும். வட்டிக்கும் வியாபாரத்துக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்ன வித்தியாசம்னா, வியாபாரங்கிறது ஒரு டைமோட உறவு முடிஞ்சு போயிடும். 100 ரூபாய்க்கு வாங்கினேன், 110க்கு வித்தேன், இது உங்களுக்கு, எனக்கு 110 ரூபா முடிஞ்சு போச்சா கதை. வட்டி எப்படி தெரியுமா? சங்கிலி தொடர். நீங்க 100 ரூபாய் வச்சிருந்தீங்கள, இந்த மாசத்துக்கு 10 ரூபா கொடு, அடுத்த மாசம் வச்சிருந்தீங்கள அதுக்கு 10 ரூபா கொடு, அடுத்த மாசம் வச்சிருந்தீங்கள அதுக்கு 10 ரூபா கொடு, இன்னொரு மாசம் வச்சிருந்தீங்கள அதுக்கு 10 ரூபா கொடு, இன்னொரு மாசம் வச்சிருந்தீங்கள அதுக்கு 10 ரூபா கொடு. 100 ரூபாய் கொடுத்துட்டு 50,000 ரூபாய் வாங்கினவன்லாம் இருக்கிறான். கொடுத்தது 100 ரூபா, எவ்வளவு வாங்கினவன் இருக்கிறான்? எனக்கு தெரிஞ்சு என்னுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் வந்து ஒரு 25 பவுன் நகைய அந்த காலத்துல 500 ரூபாய்க்கு 500 ரூபாய் கடன் வாங்கிவிட்டு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 25 பவுன் நகையை கொண்டே வச்சுப்புட்டு 500 ரூபாயிலேயே 25 பவுன் மூழ்கி போச்சுட்டான். வாங்கினது வெறும் 500 ரூபாய் காசு, 25 பவுன் மூழ்கிருச்சு 500 ரூபாய்க்குள்ள. அப்ப அந்த மாதிரி எத்தனை பேர் வீட்டை கொண்டு அவசரத்துக்கு வைப்பான், வாங்க முடியாது. நல்லா நீங்க சிந்திச்சு பார்க்கணும். வட்டிக்கு கடன் வாங்கின யாராவது எக்ஸ்ட்ரா சுமையை சுமக்கிறானா முன்னேறினானா நீங்க சிந்திச்சு பார்க்கணும். உங்களுக்கு ஒரு கஷ்டம், 1 லட்ச ரூபாய் தேவைப்படுது, 4 லட்ச ரூபாய் வீடு, இந்த 4 லட்சத்தை கொண்டு அடமானம் வச்சுட்டு 1 ரூபா வாங்குறீங்க. உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் பெரட்ட முடியாத உங்களுக்கு மறுபடியும் 1 லட்ச ரூபாய் எப்படி பெரட்டுவீங்க? 1 லட்ச ரூபாய் உங்களுக்கு பெரட்ட முடியாத நிலையில் நீங்க இருக்கிறீங்கன்னு தெரியுது. 1 லட்ச ரூபாய் வாங்கிப்பட்டீங்க, வாங்கின 1 லட்ச ரூபாய் வேண்டி வட்டி கட்டணும். உங்களுடைய வருமான சாப்பாட்டுக்கு சரியா இருக்கு, முத மாசம் கட்ட மாட்டீங்க, 1,01,000 ரூபாயா போயிடும். 1,01,000க்கு வட்டி போடுவோம் அடுத்த மாசம், அதுக்கு அடுத்த வருஷம் 1,02,000க்கு வட்டி போடுவான். இப்படியே போட்டு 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 நீங்க 4 ரூபா கொடுத்தீங்க, 4 லட்ச ரூபாய் சரியா போச்சு போங்கம்மா. ஒரு புத்திசாலி என்ன பண்ணணும்? நெருக்கடி வருதா, அந்த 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 சொத்தை வித்து புட்டு 3 லட்ச ரூபாய்க்கு வேற ஒரு சொத்தை வாங்கி போடு. 4 லட்ச ரூபாய் சொத்தை வித்து போடு, உனக்கு 1 லட்ச ரூபாய் வாங்கிட்டு இல்லாம போறதுக்கு 4 லட்சத்தை வித்து கொடுப்பா, 3 லட்சத்துக்கு சின்ன சொத்தை வாங்கி போடு. எவனுக்கு நீ மாசம் மாசம் கட்ட வேண்டிய தேவையில்லை, உன்னுடைய வருமானத்தை கொண்டு வாழ்க்கை நடத்து. அதுக்கு மேல உன்னால் சேமிக்க முடிஞ்சா அதை வாங்கிட்டு போ. எது நல்லதுன்னு யோசிச்சு பாருங்க. 50 பவுன் நகையை கொண்டு போய் கொடுத்து 10,000 ரூபாய் வாங்குறதுக்கு பதிலா 10,000 ரூபாய்க்கு எல்லாரும் வித்துட்டு போவேன், மீதி உங்க கையில இருக்கும்ல. 50 பவுன் நகையை கொண்டு அடக வச்சு 10,000 வாங்குறதுக்கு பதிலா அதுல வந்து 4 பவுனை வித்தா உனக்கு 10,000 கிடைச்சிரும். 4 பவுனை வித்துப்புடு, மீதி 46 பவுன் உன்ட்ட மிச்சமா இருக்கும்ல. 50 பவுன் நீ இழக்க மாட்டீங்கள. அதுதான் நீங்க கவனிங்க. வட்டிங்கிறது வந்து தொடர் உறவு, வியாபாரம்ங்கிறது ஒரே டைம் வெட்டி போச்சு. இது 100, அடுத்த மாசம் வந்து என்கிட்ட ஒரு கர்ச்சி போவாங்க இல்ல, அதுக்கு 10 ரூபா தாங்கன்னு கேட்க முடியாது. நான் 100 ரூபாய்க்கு வாங்கி 110 வித்துட்டேங்க, அடுத்த 1ஆம் தேதிக்கு வந்து போன மாசம் ஒரு கர்ச்சி தந்தோம்ல 10 ரூபா தாங்க கேட்பானா? விளக்கமா தூப்பியெல்லாம் இல்லையா? வட்டியில தூக்குவீங்களா? வட்டியில இப்படி தூக்க முடியுமா? இது ஒரு பெரிய பொருளாதார சுரண்டல். இன்னும் சொல்றேன், வட்டிங்கிறதுனால மனிதாபிமான உணர்வுகள் நம்ம இடத்துல மழுங்கி போதா இல்லையா? அதை யோசிச்சு பாருங்க. இந்த பாருங்க, என் தகப்பனை ஆஸ்பத்திரியில போட்டு சாவ கிடக்கிற நிலையில ஆஸ்பத்திரியில போட்டு ஒருத்தன் நான் உதவி கேட்கிறேன். மனிதாபிமானமா கடன் தரணும், அதான் மனிதாபிமானம். கஷ்டப்படுறாரியா குடியா நான் தந்துடுறேன், பொருளை வேண்டாம் செக்யூரிட்டிக்கு வாங்கிக்கலாம், சும்மா கொடுக்க வேணாம். செக்யூரிட்டிக்கு ஒரு பொருளை வாங்கிக்க, கடனா கொடுக்கணுமா இல்லையா? கடனா கொடுக்கக்கூடிய மனிதாபிமானம் உருவாவது நல்லதா? எளவு ஊடா இருந்தாலும் என்ன வச்சுட்டு போறாங்கிறானே அது நல்லதா? நம்மளை மனிதாபிமான அற்றவர்களா மாத்திருச்சா இல்லையா? ஏன் சும்மா கடன் கொடுத்து உதவுங்களேன். ஒருத்தர் ஒருத்தர் கடன் கொடுத்து உதவுறதுங்கிறது ஒரு கெட்டதாது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, யார் ஒருத்தன் கொடுத்த கடனுக்கு வாங்காமல் தள்ளுபடி செய்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் அவனுடைய பாவங்களை அவருக்கு அவகாசம் தருகிறானோ அவருக்கு அல்லாஹ் அவகாசம் தருகிறான் என்று எங்க மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தருது. நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டா, பாதிக்கப்பட்டவன் கஷ்டப்பட்டவன் தான் வட்டிக்கு போய் கடன் கேட்பான். கடனா கொடுங்க, எந்த பிரதிபலன் எதிர்பார்க்காம கொடுங்க, கடவுள்கிட்ட அந்த நன்மை எதிர்பார்த்து கொடுங்க, உங்களுடைய எதிர்கால மறுமை வாழ்க்கைக்காக கொடுங்க. அவனுடைய கஷ்டத்தை வச்சு நீங்க சுரண்டாதீங்க, அவனுடைய வறுமையை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்தாதீங்க. அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் வட்டியை Islam வந்து எதிர்க்குது. நீங்க எல்லாரும் செய்யறதுனா நல்லது மாதிரி உங்களுக்கு தெரியுது. வட்டி இல்லாத சீனாவுடைய பொருளாதாரம் இன்னைக்கு இந்தியாவோட போட்டி போறானே இல்லையா? சீனாவோட வட்டி கிடையாது, அரபு நாடுகள்ல வட்டி கிடையாது. வட்டி இல்லாத இயங்க முடியாதா? வட்டி இல்லாத ரெண்டு நாடும் நல்லா தான் இருக்கிறான். இன்னைக்கு சீனாவுடைய பொருள்கள் வந்து நம்ம நாட்டுக்குள்ள குவிஞ்சு நம்ம ஆளுக்கு லபோதிபோ அடிச்சுக்கிறோம். நேபாளம் வழியா வருது, இவன் 150 ரூபாங்கிறான், இதை சீனாக்காரன் 27 வித்துட்டு போயிடுறான். இன்னைக்கு சீனா பொருள் உள்ள வந்துருச்சா இல்லையா? நேபாளம் வழியா. அவன் எவ்வளவு வட்டி இல்லாம எவ்வளவு தன்னிறைவா இருக்கிறான். கம்யூனிஸ்ட் நாடுகள்ல வட்டி கிடையாது, இஸ்லாமிய நாடுகள்ல வட்டி கிடையாது. என்ன கெட்டு போயிட்டாங்க? சவுதி அரேபியா உலகத்துல பெரிய பணக்கார நாடா இல்லையா?